அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையில வாழ்க்கை என்கின்ற வண்டியை உருட்டணும் அப்படின்னு சொன்னா அதற்கு இஸ்லாம் நமக்கு தேவைப்படுது. உலகத்துல நாம வாழும்போது ஒரு வாகனம் வச்சிருக்கிறோம். அந்த வாகனம் ஓடுவதற்கு அச்சாணி தேவை. அந்த வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. இன்னைக்கு நம்ம கார் வச்சிருக்கிறதுனால கார்களுடைய அந்த சக்கரங்கள் உருளுவதற்கான அந்த போல்டு அதுல மாட்டப்பட்டிருந்தா தான் என்ன செய்யும், காரு உருளும். வண்டி ஓட்டுறேன், சக்கரம் இருக்குது, கார் ஓடுதுன்னு சொன்னா நாம முட்டாளாயிருவோம். சக்கரம் இருந்தாலும் சக்கரத்தையும் காரையும் இணைக்கக்கூடிய அந்த போல்டு ரொம்ப முக்கியம். அது மாதிரி தான் அன்றைய காலத்துல சொல்லக்கூடிய ஒரு வளமை, வண்டி உருண்டோடுவதற்கு அச்சாணி தேவை. இதே மாதிரி தான் இந்த உண்மை மாதிரி தான் நம்ம வாழ்க்கைங்கிற அந்த வண்டி நிலைகுலையாம போகணும்னு சொன்னா, வாழ்க்கையில சரியான முறையில நாம பயணிக்கணும்னு சொன்னா நமக்கும் அதற்கு ஒரு அச்சாணி தேவை. அந்த அச்சாணி எது? இன்னைக்கு பலர்கிட்ட நாம கேட்டோம்னு சொன்னா அந்த அச்சாணி ஒரு சிலர் சொல்லுவாங்க பணம் அப்படின்னு, இன்னும் சிலர் சொல்லுவாங்க படிப்புன்னு, இன்னும் சிலர் சொல்லுவாங்க நல்ல மனைவி அமையணுங்க அப்படின்னு, இன்னும் சிலர் சொல்லுவாங்க சிறந்த பிள்ளைக நமக்கு கிடைச்சா நம்ம வாழ்க்கை சிறப்பா நம்ம சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த அச்சாணிலாம் அது சரியான முறை அல்ல. அன்பிற்குரியவர்களே, மறுமை வாழ்க்கைங்கிறது ஒண்ணு இருக்குது அப்படின்னு நாம பயப்படுறோம் பார்த்தீங்களா? அதுதான் அந்த மறுமை வாழ்க்கைங்கிற அச்சாணிய நாம எடுத்துட்டோம்னு சொன்னா நம்ம உலக வாழ்க்கையில குடை சாஞ்சிருவோம், நம்ம வண்டி சாஞ்சிருவோம். எனவே மறுமை வாழ்க்கையை கொஞ்சம் நாம என்ன செய்யணும், அப்பப்ப யோசிச்சுக்கிறணும். மறுமையை மறந்து அலட்சியப்படுத்தி வாழ்ந்தோம்னு சொன்னா அதனால் நிறைய இன்னல்களை நாம தேட வேண்டியது இருக்கும், அடைந்து கொள்ள வேண்டியது இருக்கும். வாழ்க்கையில அமைதியை தேடி ஓட வேண்டியதாயிரும். நிம்மதிக்கு மனிதன் அலைந்து கொண்டிருக்கிறான். மணமகிழ் மன்றங்களிலிருந்து மதுக்கோப்பை வரைக்கும் என்ன செய்யறான், தன்னை மறந்து அவன் அதை தேடிக்கொண்டு இருக்கிறான். ஆனா என்ன வாழ்க்கை இது அன்பிற்குரியவர்களே! இந்த உலகத்துல பதவி இருக்கு, பட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, இருந்தும் அவன்கிட்ட மன அமைதி இல்லைங்கல வாழ்ந்து என்ன செய்யறது? ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே மறுமைங்கிற அந்த வெற்றியை அடைய வேண்டும். வாழ்க்கையில மறுமைங்கிற ஒண்ணு இருக்கு. அந்த மறுமையில இறைவன்ட்ட நாம பதில் சொல்லி ஆகணுங்கிற அந்த சிந்தனை வரணும். அதுதான் மறுமைங்கிற அந்த அச்சாணி நமக்கு தேவைன்னு நான் சொல்றேன். பாவ செயல்ல ஈடுபடும் போது, பொய் சொல்லும் போது, கோள் சொல்லும் போது, ஆஹா அல்லாஹுவின் முன் போய் இந்த பாவத்திற்கு நான் எப்படி பதில் சொல்வேன்னு அந்த யோசிக்கிறான் பார்த்தீங்களா? அந்த அச்சாணி இவனுக்கு தேவை. தீயவற்றை பார்க்கின்ற போது, தீயவற்றை செய்ய முற்படும் போது கொஞ்சம் திரும்பி பார்த்தானேயானால் அது அவனை பாதுகாக்கும். மது விபச்சாரத்தின் பக்கம் அவன் நெருங்க மாட்டான். கொலை கொள்ளை கற்பழிப்புங்கிறதன் பக்கம் அவன் போக மாட்டான். கனவுல கூட அதை அவன் யோசிச்சு பார்க்க மாட்டான். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட மனிதர்களுக்குத்தான் உலாய்க லஹுமுல் ஹைராத் உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்களுக்கு நன்மைகளும் இருக்கிறது, இவர்கள் தான் வெற்றியாளர்கள். லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்கள் நிரந்தரமாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சுவனம் அவர்களுக்கு தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஸாலிகல் ஃபௌசுல் அலீம், இதுதான் அது மகத்தான வெற்றின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த வெற்றி பாதை நம்ம வாழ்க்கையில எல்லா வகையிலும் நம்மை பாதுகாப்பதற்கு வண்டிக்கு எப்படி அச்சாணி தேவையோ நமக்கும் மறுமை சிந்தனை தேவை. மௌத்திற்கு பின்பு வாழ்வு இருக்குங்கிறத நம்பணும், ஈமான் கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அச்சாணியை மறுமையை யோசித்து பார்த்து உலகில் பாவங்களை தவிர்த்து வாழக்கூடிய உத்தம சீலர்களாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.